ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி நான் ஃபேஸ் ரிசம்பிள் பண்ணி வீடியோ போடுறேன். என்ன ரீசன்னா, என்னுடைய எஸ்பிஓவில் தேர்ட் இயர் கம்ப்ளீட் ஆகி ஃபோர்த் இயர் நான் ட்ராவல் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய third year end, fourth year travel, இதுதான் என்னுடைய ஸ்வீட் மெமரிஸ். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ எல்லோரும் என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு உங்களுடைய விஷஸை கன்வே பண்ணுங்கள். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய ஃபஸ்ட் இன்கம் நான் எடுத்திருக்கேன். நான் ஜூன் 13 தான் என்னோடய ஃபஸ்ட் இன்கம் எடுத்தேன். ஒன் மந்த்துக்கு அப்புறம் நான் ஜாயின் பண்ணி அப்போல்லாம் இன்கம் வந்தது எங்களுக்கு மெயிலில் வரும். ஸோ அந்த ப்ராசஸில் தான் எனக்கு வந்தது. அதை நான் மெமரிஸாக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் யூடியூப் வழியாக நமக்கு இன்கம் உண்டு வீடியோஸ் பண்ணால் SBO சம்மந்தமாக. ஸோ அதில் எனக்கு கிடச்ச ஃபஸ்ட் இன்கம் அப்போ ஸ்டார்ட் பண்ணது. இப்போ வரைக்கும் என் சேனல் இந்த அளவுக்கு மானிட்டைஸ் ஆகி இன்கம் வர ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் அதை உங்களுக்கு நான் சொல்லுவேன். அடுத்தது என்னுடைய மறக்க முடியாத இன்னொரு விஷயம், நான் 2 மாதம் ஜாயின் பண்ணதில் எனக்கு டீம் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மெசேஜ் வந்து என்னை டீம் லீடராக செலக்ட் பண்ணாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது எனக்கு இப்போ நினச்சாலும் பிரமிப்பாக இருக்கும். அதை விட இன்னொன்று பாருங்கள், டீம் லீடராக நாங்கள் செலக்ட் ஆனதுக்கு எங்களுக்கு ஐடி கார்டோட எங்களுக்கு 1 gram gold coin, team leader certificate, logo, badge அப்படின்னு எங்களை அசத்திட்டாங்க. இது எங்களுடைய ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு. நான் லீடர் ஆன பிறகு எனக்கு எஸ்பிஓவில் கிடச்ச ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு. இது இன்னொரு பெரிய கிஃப்ட்டு. நாங்கள் கமாண்டர் ஆகணும். அது வந்து இந்த புதிய ஹெட் ஆஃபீஸ் திறப்பு விழாக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போது எங்களுக்கு கமாண்டர்னு சொல்லிட்டு லேப்டாப் கொடுத்தாங்க. சாரி, ஷால்வை, மாலை, பொக்கே அப்படி இப்படின்னு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கி இப்படி பிரமிப்பாக இருந்துச்சு. இது என்னுடைய கமாண்டர் சேலரி. நான் 2 மாதம் கமாண்டர் சேலரி எடுத்திருக்கேன். ஸோ என்னோடய கமாண்டர் சேலரி, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இந்த அளவுக்கு இன்கம் எடுக்க முடியுமா அப்படின்றது பெரிய விஷயம். அதையும் நாங்கள் எடுத்திருக்கோம். எல்லாத்துக்குமே காரணம் நமது SBO மட்டும்தான். ஸோ நான் 3 இயர்ஸ்க்கு அப்புறமா ஃபோர்த் இயர் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னுடைய இந்த ட்ராவலுக்கு இங்கே நீங்கள் எல்லாருமே பெரிய சப்போர்ட்டாக இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்த்து எனக்கு எப்போவுமே வேணும். என்னுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் எல்லாரும் பெரிய காரணம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இது என்னுடைய ஃபஸ்ட்டு அஃபிஷியல் டீம் லீடருக்குரிய லோகோ எனக்கு கிடச்சிது. ஸோ நான் டீம் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த லோகோ கொடுத்தாங்க. ஸோ இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு லோகோ. இதிலேருந்து தான் நாங்கள் அடுத்தடுத்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போது நாங்கள் அஃபிஷியலாக இருக்கிற கமாண்டர் லோகோ அண்ட் நான் இன்கம் எடுத்தது. நான் 3 இயர்ஸில் நான் வந்து ட்ராவல் பண்ணி ஃபோர்த் இயர் வந்துட்டேன். ஸோ நான் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நான் பண்ணலை, ஃப்ரீ ஜாயினிங்கில் தான் வந்தேன். இந்த அளவுக்கு நான் ஒரு கமாண்டராக வந்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே முக்கியமாக மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். மதிப்பிற்குரிய MD sir, Shankar sir, Rajesh sir, admins எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். மேல்மேலும் எனக்கு வளர்ச்சி வர்றதுக்கு உங்கள் ஆசீர்வாதம் தேவை.
ஸோ என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும்.
அண்டு ஏன் நான் இந்த ஃபேஸ் ரிசம்பிள் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்தது SBO தான். ஸோ ஒரு 5 to 6 years back பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கூட எனக்கு என்னன்னு தெரியாது, எப்படி பண்ணணும்னு தெரியாது. அப்படி அப்படி ஒன்று ஒன்றா நான் கற்றுக்கிட்டு ஃபேஸ்புக் வரைக்கும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி அப்படியே இருந்தேன். ஸோ SBOக்கு வந்த பிறகு அந்த யூடியூப் மூலமாக நமக்கு ஒரு இன்கம் அப்படின்னு வந்ததுனால அது அந்த இன்கம் எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணுறதுக்காக நான் யூடியூப் சேனலில் வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். ஆனால் ஆரம்பத்தில் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக்கோட இருக்கும், நான் பேசியிருக்க கூட மாட்டேன். இப்போ நான் என் ஃபேஸை ரிசர்வ் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு இந்த அளவுக்கு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே கொடுத்தது நம்ம SBO தான். ஸோ இந்த அளவுக்கு இப்போ நான் என்னோடய சேனல் மானிட்டைஸ் ஆகிருக்கு அண்ட் கூடிய சீக்கிரம் இன்கம் வரும். அதுவும் நான் கண்டிப்பாக உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி இதே எஃபர்ட் தான் நான் நிறைய இடத்துலலாம் போட்டிருக்கேன். ஆனால் அங்கே நமக்கு அந்த ஒர்க்குக்குரிய சேலரி தான் கிடைக்குமே தவிர நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ்க்குரிய ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கல. எனக்கு ஒரு சிலருக்குலாம் இருக்கும். அப்படி இருக்கும் போது இங்கே வந்து நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. நான் யாருன்னு இப்போ எல்லாருக்கும் தெரியுது. நான் உங்களை மாதிரி சாதாரண மெம்பராக தான் உள்ளே வந்து நான் ஃப்ரீ ஜாயினிங்கில் தான் வந்தேன். அண்ட் ஒரு டீம் லீடராக என்னை செலக்ட் பண்ணாங்க. இப்போ இன்றைக்கி நான் ஒரு கமாண்டராக உங்கள் முன்னாடி வந்து இருக்கிறேன் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே காரணம் SBO மட்டும்தான். ஸோ இதே மாதிரி என் பயணம் எப்போவுமே தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். நான் என்னோடய ஹாப்பினஸை நான் எப்போவுமே ஷேர் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ நீங்களும் என்னுடைய ஷேரிங்கை நீங்களும் பார்த்து உங்களுடைய வாழ்த்தை எனக்கு தெரிவிங்க. ஸோ இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த மதிப்பிற்குரிய MD sir, Shankar sir, Rajesh sir, admins எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய லீடர்ஸ், என்னோட டீம் மெம்பர்ஸ் அண்ட் என்னோட அப்ளைனர் SBO members உங்கள் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த என்னுடைய மூணாவது வருஷத்தில் நாலாவது வருஷ ஜேர்னியை நான் ஆரம்பிக்கிறதுக்கு உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்கள் எனக்கு அவசியம் வேணும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.